ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. mayilosai யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தா வெள்ளிக்கிழமை நாலு மணி ஒரு நிமிஷம் நாற்பத்தாறு வினாடிக்கு துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திரு திருக்கணிதம் அதன்படியும் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. ரெண்டில், அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு த மூணா மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி ரெண்டாம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் பதினேழு பதினொன்று அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. thulam rasi அன்பர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டில் வந்திருக்கு. புதனோட சேர்ந்துருக்கு, வக்ரி புதனோட. ராசி அதிபதி மூணில் இருக்கார். நவம்பர் கடைசியில் அவர் மகரத்துக்கு போகிறார், நாலில் போகிறார். அதே போல் ஆறில் ராகு இருக்குது. உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு இருக்குது. ஏழில் சூரியன் பெயர்ச்சி அன்னைக்கு, விருச்சிகத்துக்கு பெயர்ற அன்னைக்கு சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் இருக்குது, நேராக ஏழில் இருக்கு. அதுக்கப்புறம் எட்டில் குரு மறையிறது, உங்கள் ராசிக்கு எட்டில் குரு மறையிறது.
அண்டு ஒன்பதில் ஒருத்தர் இல்லை, பத்தில் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் நீச்சம்னு சொல்லிடுவா, இல்லை அது ஏன்னு சொல்கிறேன். அவர் வக்ரியா வேற போறார். பன்னெண்டுல கேது. ஸோ உங்களுக்கு சூரியன் ரெண்டுல போறார். ரெண்டுல போகும்போது வாக்கு நன்னா இருக்கும், கொஞ்சம் கடுமையா இருக்கும், அதை குறைச்சிக்கணும், வார்த்தைகளை விடக்கூடாது. குரு பார்க்கிறார், நல்லா தான் இருக்கு. பட் புதன் புத்தி அது வந்து குழப்பி விடும். பன்னெண்டு குடைவன் ரெண்டுல இருக்கான், ஒன்பது குடைவன் ரெண்டுல இருக்கான், பட் பன்னெண்டு குடைவனும் அவன் தான் ரெண்டுல இருக்கான். அப்ப என்ன ஆகும்னா வார்த்தைகளை கவனமா பிராமிஸ் பண்றதை குறைச்சிக்கணும். ரெண்டாவது, உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் மைண்டு, வணிகம் துலாம்னா அதே நேரத்தில் நேர்மை. உங்களுக்கு கஷ்டங்கள் வரலாம், ஆனால் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தினால சமாளிச்சிருவீங்க, நல்லாவே இருக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அவ்வளோ நன்மை இருக்கும். ரெண்டாவது, உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பீப்புள் அப்படின்னு இருக்கவா, சொந்த தொழில் பண்ணுறவா, புது ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வரலாம். அதே மாதிரி வேலைக்கு போயின்னு இருக்கவங்களில் பெண்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம் அல்லது வேலை மாற்றம் கிடைக்கலாம். அண்டு ஆண்களுக்கு அரசாங்கம் அல்லது தனியார் எதில் வேலை பார்த்தாலும் ப்ரமோஷன் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் வார்த்தையால் கெடுத்துருவீங்க. ஏன்னா மூணாம் இடத்தை அந்த ரெண்டாம் இடத்தை கேது பார்க்கிறார். அப்போது வார்த்தை பிரயோகம் ரொம்ப முக்கியம், நிதானிச்சு செயல்படணும். அது ஒன்று தான் கொண்டு போவோம். துளாராசியில் ஆறில் சூரியன் இருக்கிறதுனால மருத்துவ செலவுகளும் இருக்கும். ஸ்கின் அலர்ஜி அல்லது லேடிஸ் பொறுத்தா லேடிஸ் ப்ராப்ளம், அந்த பீரியட் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சாப்பாட்டில் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட வேண்டாம். ஓகே, நான்வெஜ்ஜை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அது கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுத்துட்டுருக்கும், மருத்துவ செலவு கொடுக்கும். இந்த மாதம் வேண்டாம், அப்படி கொஞ்சம் குறைச்சின்னு இருக்கும். அண்டு இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு பயம் இருக்காது, ஆனால் முயற்சி பண்ணும்போது ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். ஏன் அது வருது அப்படின்னா, உங்களுடைய புதன் வந்து வக்ரியா மட்டும் இல்லாமல் மறைஞ்சு போகிறார் மாத கடைசியில். அதனாலேயும் நினைவாற்றல் வந்து கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த ராசிக்கு நன்னா தான் இருக்குது, முயற்சிகள் வெற்றி அடையும், புது வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமாக சினிமாக்காரா, சினிமா லைன், மீடியா லைன், பத்திரிகை லைன், டிவி லைன், இதில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான, பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வாகனம் வசதிகள் நன்னா இருக்கும். புதுசாக வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். ஏன்னா துளாராசிக்கு நாலுல சுக்கிரன் மாத கடைசியில் போகிறார். டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி போகிறார். அப்போலேருந்து டிசம்பர் மாதத்தில் ஒரு வண்டி வாங்கலாம். அது காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், ஸ்கூட்டியாக இருக்கலாம். வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதெல்லாம் நன்னா இருக்கும். எல்லாமே நன்னா இருக்கும். பொருளாதாரம் நன்னா இருக்கும். பெருசாக சிக்கல் வராது. பட் ஓடும், மைண்டன் பண்ணிடுவீங்க, நன்னாவே இருக்கும். இப்போ இந்த ராசியில் இருக்கிறவாளுக்கு கஷ்டம்னு இருக்கே சார், எனக்கு சடன் சடனாக கஷ்டம் கஷ்டம் வருதே அப்படின்னா ஒரு சின்ன மெத்தட் இருக்குது, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நட்சத்திரம் தாரா பலன்னு சொல்லுவாள், natchathira palan. இப்போ உங்கள் நட்சத்திரம் ஒன்றாவது நட்சத்திரம், உங்களுக்கு முந்தின நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இப்போ thulam ராசியில் பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் இருக்கு. சித்திரைக்காரங்க வந்து சித்திரை ஒன்றாவது நட்சத்திரம், அஸ்தம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி வந்து சுவாதி ஒன்றாவது நட்சத்திரம், சித்திரை இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். விசாகம்கார விசாகம் ஒன்றாவது நட்சத்திரம், சித்திரை இருபத்தி ஏழாவது. இப்படி எழுதிட்டு அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் எழுதிக்கோங்க. உங்கள் நட்சத்திரம் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அடுத்த நட்சத்திரம் ரெண்டு அப்படி போட்டுட்டு இருபத்தி ஏழு வரைக்கும் போட்டுனுவாங்க. இதில் ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு இந்த நட்சத்திரங்களை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரெட் பெயிண்ட் ரெட் கலரில் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மனசை குழப்பிடும், சண்டை வரும், வாக்குவாதம் வரும், இதெல்லாம் தவிர்க்கணும். பயணம் போகிறத தவிர்த்துருங்கோ. அது பாருங்க, முக்கியமான விஷயங்களை இந்த இதில் பண்ணாதீங்கோ. மற்றபடி நன்னா இருக்குது, பிரமாதமாக வரும். எல்லாருக்குமே பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு நன்னா இருக்கும். இந்த மாதம் கையில் காசு புழங்கும். அதே நேரத்தில் வார்த்தைகளை விட வேண்டாம். இப்போ இந்த ராசியில் சில பேருக்கு சர்வதோஷம் இருக்கும்பா. ராகு தோஷம், சர்வதோஷம் அண்டு ரெண்டில் ராகு, எட்டில் ராகு, அஞ்சில் ராகு, ஏழில் ராகு, கல்யாணம் தடை, குழந்தை பாக்கியம் தடை, பொருளாதார தடை, வேலை தடை, மனசில் நிம்மதி இல்லை, இந்த மாதிரி சர்பத்தினால வர்ற பிரச்சனைகள். ஜோசியர் சொல்லியிருப்பார் சர்வதோஷம் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும், துலா ராசியில் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக. அதாவது ஆஸ்திகம்னா பிலீவ், நாஸ்திகம்னா அன்பிலீவ், ட்ரூத் அண்ட் ட்ரூத். நீங்கள் நம்புறது ஃபைத்து. யாரை நம்பணும்? முனிராஜம், முனிகளுக்கெல்லாம் ராஜா, ரிஷிகளுக்கெல்லாம் ராஜா, தத்தாத்திரேயர், தன்வந்திரி பகவான், அத்திரி மகரிஷியோட பிள்ளை பெருமாள் தான் த அவதாரம்னு சொல்வா, விஷ்ணு அவதாரம்னு சொல்வா தன்வந்திரி.
அவரை நமஸ்கரிக்கணும், விழுந்து விழுந்து நமஸ்கரிக்கணும். புன புனன்னா ரெண்டு தடவை, நமோ நம அப்படின்னா ரெண்டு தடவை. இது மாதிரி காத்தால குளிச்சுட்டு பெருமாள் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூஜை ரூமில் போய் சுவாமி கும்பிட்டுட்டு அப்படி நூற்றி எட்டு தடவை இதை சொல்லுங்க. ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நம அப்படின்னு சொல்லுங்க. ரைட். இந்த மாதம் நன்னா இருக்கும், ஜாலியாக இருக்கும். பணத்தை சிக்கனமாக வச்சுக்கோங்க. அண்டு வாக்குவாதம் பண்ணாதீங்க, வாக்கை தவிர்த்துருங்கோ, ஜாக்கிரதையாக இருக்கும். நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.